பேசப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், இந்த மூன்று தேர்தல்கள் சம்பந்தமாகவும் கட்சியினுடைய தீர்மானங்களை மீறி செயற்பட்டவர்கள் அனைவருக்கும் எதிராக விளக்கம் கோரி கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. நேரடியாகவே எங்களுடைய கட்சிக்கு எதிராக தேர்தலிலே போட்டியிட்டவர்கள் ஏற்கனவே கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிட்ட ஒரு சிலர் எங்களுடைய கவனக்குறைவாலே தப்பியிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களும் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். ஆனால் விளக்கம் கோரி நாங்கள் எழுதின கடிதங்களுக்கு சிலர் பதில் எழுதாமல் இருக்கிறார்கள், சிலர் பதில் எழுதியிருக்கிறார்கள். ஆகவே பதில் எழுதாதவர்கள் அவர்களுக்கு கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதை அவர்களுக்கு அறிவிக்கிறோம். அதற்கு மேலதிகமாகவும் அவர்கள் விளக்கம் ஒன்று எழுதாவிட்டால் உடனடியாக அடுத்த நடவடிக்கை எடுப்போம். விளக்கம் எழுதினவர்கள் சம்பந்தமாக நாங்கள் அவர்களுடைய விளக்கத்தையும் ஆராய்ந்து அவர்களை கட்சியிலே ஒரு ஒழுக்காற்று முறைமைக்குள்ளே அவர்கள் குற்றம் செய்தவர்களாக இருந்தால் குற்றவாளிகளாக காணப்பட்டு, ஆனால் கட்சிக்குள்ளேயே ஒரு விதமான ஒழுக்காற்று நடவடிக்கை மூலமாக அவர்களை கண்காணிப்பது, அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதாக இருந்தால் கொடுக்கலாம் என்கின்ற கருத்துக்கள் நிலவி இருக்கின்றன. ஆகவே அது சம்பந்தமாக ஒவ்வொரு விடயமாக நாங்கள் எடுத்து இந்த விடயங்களை வெளிப்படுத்துவோம். கட்சிக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் பேசியிருக்கிறோம். ஒரு சிலர் கட்சிக்கு சில முறைப்பாடுகளை கொடுத்திருக்கிறார்கள். முறையற்ற முறைப்பாடுகளும் வந்திருக்கின்றன. அவற்றுக்கு பதிலளிப்பதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அது சம்பந்தமாக செயற்படுகிறவர்கள் குறித்தும் கட்சி தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கும். கட்சி மிகுந்த கட்டுப்பாட்டோடு ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், கட்டுக்கோப்போடு கட்சி செயற்பட வேண்டும் என்கின்ற கருத்து அனைவராலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே கட்சியுடைய கட்டுப்பாட்டு சம்பந்தமாக மிக தெளிவான அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே கட்சி தீர்மானத்துக்கு எதிராக நடவடிக்கையை எடுக்கிறவர்களுக்கு எதிராக கட்சி உரிய நடவடிக்கையை அந்தந்த வேளைகளிலே எடுக்கும் என்றும் தீர்மானித்திருக்கிறோம்.
பொதுமக்கள் வரிப்பணம் வீணாக்கப்படுவதுன்னு சொல்லி முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கிற உறுத்துரிமை என்கிற சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சி அதற்கு ஆதரவு வழங்கவில்லை. மக்களிடம் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறது தயாராக இருக்கிறோம் என்று மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சொல்லியிருக்கிறார். அதற்கு
அதை பற்றி நாங்கள் மத்திய செயற்குழுவில் எதுவும் கதைக்கவில்லை. அது பாராளுமன்ற குழுவில் நடைபெற்ற விடயங்களை நாங்கள் இங்கே மீளாய்வு செய்யவில்லை இன்றைக்கு.
போதைப்பொருள் சம்பந்தமாக போதைப் பொருட்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது, அது சம்பந்தமாக.
அதுவும் நல்ல நடவடிக்கை. இதை விட கூடுதலாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நாட்டிலே போதைப்பொருள் பாவனை மிக மோசமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அதில் பின்னணியில் இயங்குகிறவர்கள் வேறு நாடுகளில் கூட கைது செய்யப்பட்டு இங்கே கொண்டு வரப்படுவது நல்ல விடயம். முழுமையாக இந்த நடவடிக்கை திறம்பட செய்யப்பட்டு போதைப் பொருள் என்கின்றது இந்த நாட்டிலே இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும்.
மாகாண சபை தேர்தல் தொடர்பாக அரசாங்கம் தொடர்ச்சியாக பல்வேறு காரணங்கள் கூறி வருகின்றது. குறிப்பாக நீங்களும் கடந்த நாடாளுமன்றத்தை ஒரு பிரேரணை கொண்டு வந்தால் சட்டமூலம் வந்து இரண்டாம் வாசிப்புக்கு உட்பட்டது. தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களாலும் ஒரு சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனாலும் கூட அரசு தரப்பிலே கூறப்படுகிறது உரிய திருத்தங்களை மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்றும் அதற்கான காரணமாக அதாவது மாகாண சபை தேர்தல் இழுத்தடிக்கப்படுவதாக கூற வேண்டும். இந்த அடிப்படையிலே மேற்கொண்ட அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை முன்கொண்டு செல்வதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், என்ன இடையூறுகளிலே காணப்படுகிறது?
இதில் ஒரு இடையூறும் இல்லை. தனிநபர் சட்டம் மூலமாக திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் கொண்டு வந்திருக்கிற சட்டம் மூலத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது என்று ஒரு அறிக்கையை அந்த குறித்த அமைச்சர் கொடுத்தாலே போதும், உடனடியாக இரண்டாம் வாசிப்புக்கும் மூன்றாம் வாசிப்புக்கும் அது எடுக்கப்பட்டு அது நிறைவேற்றப்படலாம். ஆனால் நிலையியல் கட்டளையின்படி அந்த சட்டம் மூலம் ஒன்று தனியார் சட்டம் மூலமாக முன்மொழியப்பட்டால் குறித்த அமைச்சருக்கு 6 மாத கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருடைய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக. அந்த 6 மாத காலம் வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சட்டமூலத்தை இரண்டாம் வாசிப்புக்கு முற்படுத்த முடியாது. அதனை காரணமாக வைத்து அவர்கள் இந்த கால இழுத்தடிப்பை செய்கிறார்கள். ஆகையினாலே அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுவது, இது ஏற்கனவே தெரிந்த ஒரு விடயம். இதுக்கு அமைச்சர் 6 மாதம் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சென்ற பாராளுமன்றத்திலே நீங்கள் சொன்னதைப் போலவே நான் இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்தபோது ஏகமனதாக இரண்டாம் வாசிப்பில் நிறைவேற்றப்பட்டது. JVPயும் அதுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள். ஆகையினாலே அதே சட்ட மூலத்தை திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் கொண்டு வந்திருக்கிற வேளையிலே அதை குறித்து அவர்கள் எந்த ஆராய்ச்சியும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உடனடியாக குறித்த அமைச்சர் பாராளுமன்றத்துக்கு தன்னுடைய அறிக்கையை கொடுக்க வேண்டும். 6 மாதம் பொறுத்திருக்க வேண்டிய தேவையே கிடையாது. அதை கொடுத்தால் உடனடியாக தேர்தல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கம் தேர்தலை சந்திக்க பயந்து கொண்டு இதனை இழுத்தடிப்பதாகத்தான் எங்களுக்கு தோன்றுகிறது. ஏதோ ஒரு அலையிலே 3-2 பெரும்பான்மை பாராளுமன்றத்துக்கு அவர்களுக்கு கிடைத்து விட்டது. ஜனாதிபதி தேர்தலிலே 50% கூட திரு அனுரகுமார திசாநாயக்க எடுக்கவில்லை, 42% தான் எடுத்தவர். முதல் தடவையாக இலங்கையில் 50% குறைவாக வாக்கெடுத்து ஜனாதிபதி ஆனவர் அவர்தான். ஆனால் அதைத் தொடர்ந்து அவர் ஜனாதிபதி ஆனவுடனே ஏதோ ஒரு அலை ஒன்று நாட்டிலே வீசினது. அதிலே அவர்களுக்கு 3-2 பெரும்பான்மை கிடைத்து விட்டது. இப்படியாக அவர்களுக்கு வாக்களித்த மக்களே இன்றைக்கு மனம் திரும்பி இவர்களுக்கு தவறாக வாக்களித்து விட்டோம் என்று சிந்திக்க தோன்றுகிற ஒரு படலம் ஆரம்பமாக இருக்குது. உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அது தெளிவாக தெரிகிறது. எங்களுடைய கட்சிக்கு ஒரு மீளெழுச்சி மிக தெளிவாக அதிலே காணப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே மாகாண சபை தேர்தல்களை நடத்தி தங்களுடைய செல்வாக்கு மலிவடைந்து விட்டது, குறைந்து விட்டது என்பதை காண்பிப்பதற்கு அவர்கள் வெட்கப்படுகிறார்கள் போல் தென்படுகிறது. பயமில்லாமல் தேர்தலை சந்திப்பதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். தேர்தலுக்கு பயந்து கொண்டு, தேர்தலில் மக்களை சந்திப்பதற்கு பயந்து கொண்டு மாகாண சபை தேர்தலை இப்படியாக பின்போடுவது ஒரு முறையற்ற செயல்.
அதே போன்று பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இந்த மாதம் 30 நீக்கப்படுவதாக குறிப்பிட்டாலும் கூட அது இன்னும் நீக்கப்படவில்லை. இந்த ஐநா அதாவது மனித உரிமை பேரவையிலும் இந்த விடயம் தொடர்பாக கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக நீங்கள்
நாங்கள் வெளிவிவகார அமைச்சர் ஐநா கூட்டத்தொடரிலே பேசின பேச்சுக்கு உடனடியாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். அதிலே நிகழ்நிலை காப்பு சட்டம் சம்பந்தமாகவும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் சம்பந்தமாகவும் அது ரெண்டும் உடனடியாக முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்கின்ற எங்களோட கருத்தை சொன்னது மட்டுமல்லாமல், தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியிலே இருந்தபோது அவர்களும் அதே நிலைப்பாட்டைத்தான் கொண்டிருந்தார்கள். மாற்றீடாக வேறொரு சட்டம் இயற்றப்பட தேவையில்லை, இருக்கிற சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எங்களோடு கூட பயணித்தவர்கள் இன்றைக்கு அரசாங்கத்துக்கு வந்தவுடனே தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறார்கள். அப்படியாக அவர்கள் மாறவிடக்கூடாது, அவர்கள் அதிலே முழுமையாக அதனை நீக்க வேண்டும் என்கின்ற கருத்தை எங்களுடைய அறிக்கையிலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.